தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மலேசியாவுக்கான இந்திய தூதர் மேதகு ஸ்ரீ BN Rettiji அவர்களே, துணை தூதர் இப்பொழுது நேதாஜி சுபாஷ் சென்டர் டைரக்டராக இருக்கின்ற ஸ்ரீமதி சுபாஷினி நாராயணன் அவர்களே, நம்முடைய பத்துமலையிலே கட்டப்படவிருக்கின்ற கலாச்சார மையம் நம்முடைய இந்திய கலாச்சார மையம், அதில் நம்முடைய பாரம்பரிய வாத்தியங்கள், நாம் அந்த காலத்தில் என்னென்ன பொருட்களை எல்லாம் பாவித்தோமோ, பரதநாட்டியம், மயிலாட்டம், அதுக்கெல்லாம் விளக்கங்கள், இப்படிப்பட்ட பல நிகழ்வுகளை கொண்டு இந்த கலாச்சார மையம் நிறுவப்பட்டுள்ளது.
50 லட்ச வெள்ளி செலவில் இந்திய கலாச்சார மையம் தான்ஸ்ரீ நடராஜா தகவல். பத்துமலை திருத்தலத்தில் 50 லட்ச வெள்ளி செலவில் இந்தியர்களின் கலாச்சார பெருமையை பிரதிபலிக்கும் மையம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார். பத்துமலையில் கலாச்சார மையத்தை அமைக்க வேண்டும் என்ற தமது நீண்ட நாள் கனவு தற்போது நிறைவேறியுள்ளது. இக்கலாச்சார மைய நிர்மாணிப்பிற்கு முன்னாள் பிரதமர் Dato Sri Najib Tun Razak 20 லட்ச வெள்ளியை வழங்கியிருந்தார். தேவஸ்தானத்தின் கையிருப்பில் 30 லட்ச வெள்ளியை சேர்த்து மொத்தம் 50 லட்ச வெள்ளியில் இம்மையம் அமைக்கப்படுகிறது. இந்த மையத்திற்கு மலேசியாவிற்கான இந்திய தூதரகம் 8 விதமான வாத்தியங்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சி பத்துமலை திருத்தல மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை தான் ஸ்ரீ Dato doctor R Nataraja, Puan Sri Mallika Nataraja, தூதர் மற்றும் துணை தூதர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடக்கி வைத்தனர். நாதஸ்வரம், தவில், வயலின், தபேலா, மிருதங்கம், வீணை உள்ளிட்ட வாத்தியங்கள் கலாச்சார மையத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய மலேசியாவுக்கான இந்திய தூதர் மேதகு BN Reddy தேவஸ்தானத்தின் இந்த மாபெரும் முயற்சியை வெகுவாக பாராட்டினார்.
At the very outset, allow me to congratulate Tan Sri Dato Dr. Nadaraja, Chairman, Sri Mahamariamman Temple Devasthanam, and the Temple Management Committee for establishing the Batu Caves Indian Cultural Center. It is in works, as Tan Sri has little while ago mentioned, in about 2 months' time, we shall have the grand inauguration.
Your efforts, Tan Sri, to depict the rich Indian heritage in the temple complex is indeed truly laudable and commendable. Once again, congratulations to the Devasthanams for this, having the idea to actually take root and come to a stage where very soon we will see the inauguration of the Batu Caves Indian Cultural Center.
தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இசை வாத்தியங்களை அன்பளிப்பாக வழங்கிய தூதரகத்திற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக சிறப்புரையாற்றிய தான்ஸ்ரீ நடராஜா கூறினார். இந்த அன்பளிப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் பரதநாட்டியம், பாட்டு கச்சேரி, இசைக்கருவி வாசிப்பு உள்ளிட்ட படைப்புகள் இடம்பெற்றன.
16 வாத்திய கருவிகளை இப்பொழுது நம்முடைய கலாச்சார மையத்திற்கு வைப்பதற்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தருணத்திலே தேவஸ்தானத்தின் சார்பிலே நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாத்திரமல்ல, அவரிடம் நாம் என்னென்ன உதவிகள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தட்டாமல் நம்மோடு உறவை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்பதை நினைக்கின்ற பொழுது நம்முடைய தேவஸ்தானம் பெருமை கொள்கின்றது.
இதில் மலேசியாவிற்கான இந்திய தூதர் மேதகு BN Reddy, துணை தூதர் ஸ்ரீமதி சுபாஷினி, பான்ஸ்ரீ மல்லிகா நடராஜா, தான் ஸ்ரீ பாலன், தேவஸ்தான அறங்காவலர் டத்து நா சிவகுமார், இதர அறங்காவலர்கள், தூதரக அதிகாரிகள், ஆலய குருக்கள்கள் உட்பட ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பத்துமலை திருத்தலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாடுகள் குறித்து நிகழ்ச்சிக்கு பின்னர் தேவஸ்தான அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தான்ஸ்ரீ நடராஜா விரிவாக கூறினார்.
ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் கலாச்சார மையம் கட்டியுள்ளது. இது நீங்கள்லாம் பார்த்தீங்க. அந்த கலாச்சார மையத்தினுடைய வேலைகள் 80% முடிந்துவிட்டது. இப்பொழுது மக்கள் ஏறி செல்வதற்கு லிஃப்ட்டும் அதன் எஸ்கலேட்டரும் ஆன வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது முடிவதற்கு 2 மாத காலமாகும். இது முடிந்தவுடன் இந்த கலாச்சார மையத்தினுடைய திறப்பு விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த கலாச்சார மையம் கட்டுவதற்கு நம்முடைய முன்னாள் பிரதமர் நஜீப் துன் ரசாக் அவர்கள், டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது பத்துமலைக்கு தைப்பூச உற்சவத்திற்கு வருகை அளித்திருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை நான் வைத்தேன், ஒரு கலாச்சார மையத்தை கட்டப்போகிறேன் என்று. அதற்கு உடனடியாக அவர் மறுக்காமல் அந்த தைப்பூசத்திலேயே இந்த கலாச்சார மையம் அமைவதற்கு 2 மில்லியன் நிதியை நமக்கு வழங்குவதாக தெரிவித்து இந்த தொகையை நமக்கு தந்துள்ளார்கள். அதே நேரத்தில் தேவஸ்தானமும் தங்களுடைய இருப்பு நிதியிலிருந்து மேலும் 2-3 மில்லியன்களை சேர்த்து ஏறக்குறைய இப்பொழுது 5 மில்லியன் வெள்ளி செலவிலே இந்த 2 காம்ப்ளெக்ஸ்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஒன்றில் கலாச்சார மையம், மற்றொன்றில் கல்யாண மண்டபம், சிறு சிறு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்காக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த கட்டடம் வெகு விரைவில் இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அங்கு ஒரு மாபெரும் 3000 பேர் அமரக்கூடிய மண்டபம் சகல வசதிகளுடன் தேவஸ்தானம் கட்டப்படவிருக்கின்றது. அதற்கான அடிக்கல் நாட்டு வேலைகள் இன்னும் ஓரிரு மாதங்களிலே நடைபெறும். இந்த கலாச்சார மையம் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் அங்கு அமையவிருக்கின்றது. அதே நேரத்தில் நம்முடைய பழங்கால சிலைகள், சிற்பங்கள், இந்த வாத்தியங்கள் கூட போதாது, மீதம் என்னென்ன வாத்தியங்கள் தேவைப்படுகின்றதோ அதை தேவஸ்தானம் வாங்கி இந்த கலாச்சார மையத்திலே வைப்பதற்குரிய ஏற்பாடை செய்யவிருக்கின்றது. கலாச்சார மையத்தில் இது மாத்திரமல்ல, நம்முடைய அந்த காலத்தில் நம்முடைய பெற்றோர்களெல்லாம் பாவித்த அம்மிக்கல், இந்த உரல், இது எல்லாமே அங்கே வைக்கப்படுது. இதெல்லாம் காலப்போக்கில் மறந்து போயிடுச்சு. என்ன நம்ம பாவிச்சன்றதெல்லாம் இப்போ உள்ள தெரியாது. எல்லாம் மிக்சி கிக்ஸும் போட்டுட்ருக்காங்க. இந்த அம்மிக்கல், உரல் இதெல்லாம் இல்லை, மறந்து போச்சு. இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஆட்டுக்கல் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், எல்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் ப்ளேஸ் பண்ணி அப்புறம் சிற்பங்கள், சிலைகள் எல்லாமே அங்கே வடிக்கப்பட்டு அங்கே ஒரு அழகான ஒரு கலாச்சார மையம் அமைய இருக்கின்றது. அங்கே ஒரு சிறு மண்டபம் கூட இருக்கின்றது, ஸ்டேஜ் இருக்கின்றது. சிறு சிறு நிகழ்ச்சிகள், வெளியிலேருந்து வரக்கூடிய நடனம், இந்த பாட்டு கச்சேரிகள்லாம் அங்கே நடைபெறும். எக்ஸிபிஷன் இன்னொரு பக்கம் எக்ஸிபிஷன். இங்கே எப்படி இந்தியர்கள் வந்தார்கள், அந்த படங்கள், பழைய பத்துமலை, இப்போது இருக்கின்ற பத்துமலை, அந்த சரித்திரமெல்லாம் இந்த எக்ஸிபிஷனிலே நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் தேவஸ்தானம் செய்து வருகின்றது. இன்னும் 2 அல்லது 3 மாதங்கள், காரணம் அந்த வேலைகள் முடிந்த பிறகு இந்த திறப்பு விழா மிக சிறப்பான முறையிலே நடைபெறும். இந்த கலாச்சார மையத்தில் அமையவிருக்கின்ற இந்த மையத்திற்கு தேவையான வாத்திய கருவிகளை நன்கொடையாக நான் கேட்டு நம்முடைய தூதர்களிடம் நான் அணுகினேன். அவர்களும் தருவதாக சொல்லி இந்த பொருட்களை இப்பொழுது வாங்கி நமக்கு இன்று அன்பளிப்பு செய்தார்கள்.
அவர்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய தூதரகம் மற்றும் நம்முடைய தேவஸ்தானம் மேற்கொள்கின்ற எல்லா நடவடிக்கைகளுக்கும் அவர்களும் ஆதரவும் ஒத்துழைப்பும் தருகின்றார்கள். நாமும் அவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் தருகின்றோம். இந்த நல்ல நிகழ்வுக்கு.
வாங்கிட்டேன். எல்லாம் ஐயருலாம் அந்த மேஜையில உட்காந்து அப்ப நம்ம பின்னாடி மேஜை பார்த்து.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.